ஹலோ, சென்னை தீவுத்திடலில் போன தடவை போட்டிருந்த 10 ருபீஸ் 20 ருபீஸ்க்கு நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. இந்த தடவை என்னென்ன மினியேச்சர் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். 60 ருபீஸ்லேருந்து 100 ருபீஸ் வரைக்கும். இப்போ நான் காமிக்க போகிற மினியேச்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். நீங்கள் உங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக வாங்கி தரலாம். நீங்கள் வெளியே போனீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டே 30 40ன்னு விற்பாங்க. இந்த தோசைக்கல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ருபீஸ் எல்லாமே. இப்போ நான் எடுத்து ஒன்று ஒன்றா காமிக்கிறது எல்லாமே ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். 30 ருபீஸ்க்கு மேலே தான் நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு சாஸ் பேன் மேலே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வித் லிட்டு, ஹேண்டில் பார்த்தீங்கன்னா சிலிக்கானில் அழகாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அடுப்பு, இதுவுமே 20 ருபீஸ் தான். அழகாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து இந்த லீவ் டைமில் அவங்க எங்கேஜாக இருக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ நம்மளே பார்க்கும்போது கூட ரொம்ப அழகாக இருக்குது மினியேச்சர். இது பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து ஒரு பேன் மாதிரி தான். மேலே லிட்டு, ஹேண்டில் வந்து உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. இது வந்து கடாய், கடாயும் பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கு கலர் கலராக பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த இட்லி இது பாருங்களேன், மேலே வந்து பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்டு கடாய் மாதிரி கொடுத்துருக்காங்க. இட்லி இது ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஸோ குழந்தைங்க வந்து நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக விளையாடுறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குல்ல இது பார்க்க. இதுவும் ஜஸ்ட் 20 ருபீஸ் தான். நான் காமிக்கிறது எல்லாமே 20 ருபீஸ் தான். இது இந்த மாதிரி டபரா செட்டு, டிஃபன் பாக்ஸ் 2 அடுக்கு வந்து இதுவும் 20 ருபீஸ் தான் வருது. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி இந்த பவுடர் டப்பா மாதிரி இருக்குல்ல, இதெல்லாம் வந்து 20 ருபீஸு. இந்த பாருங்கள் அப்பளம் இடுக்கி, இது நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம் சின்னதாக ஏதாவது இட்லி அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு. இது பார்த்திங்கன்னா நம்ம சூடாக இருக்கும்போது இடுக்கி எடுக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. 20 ருபீஸ் இது. இந்த கிரேட்டர் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது இதுவும் 20 ருபீஸ் தான். ஃபஸ்ட்டு 10 ருபீஸ் இருந்துச்சு, இப்போது 10 ருபீஸ் ஏற்றிருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த குப்பை முறம் மாதிரி இருக்கும்ல, அதுவும் இதுவும் சின்னதாக அந்த நெய்லாம் ஊற்றி வச்சுக்கிற மாதிரி குட்டி டிஃபன் பாக்ஸ் மாதிரி எஸ்ஓக்கு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் மினியேச்சர் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பார்த்திங்களா குழி பணியாரம் அழகாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் சங்கு, அது மட்டும் இல்லாமல் நிறைய மினியேச்சர்ஸில் இந்த இட்லி பாத்திரம், தட்டு, சின்ன சின்ன தட்டு சைஸ் வேரிடாக இருக்குது. இதுவும் ஒரு சின்ன சாஸ் பேன் மாதிரி, அப்புறம் டிஃபன் பாக்ஸ் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாமே 20 ருபீஸ்லேருந்தே அவைலபிளாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இது மாதிரி நிறைய கலர் வெரைட்டிஸில் இருக்குது. க்ரீன், ப்ளூ, எல்லோ அந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. இதை பார்க்கும்போது நமக்கே வாங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன அடுப்பு மாதிரி வருது. நம்ம ஃபஸ்ட்டு பெரிய அடுப்பு பார்த்தோம்ல, இது வந்து குட்டி குட்டி தட்டுங்கள்லாம் வருது. இது வந்து அந்த பேன் மாதிரி உள்ளது சின்னது வருது. இது கடாயெல்லாம் வருது. இது எல்லாமே 20 ருபீஸ் தான். இவ்வளோ தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன் மினியேச்சர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அது பார்த்திங்கன்னா கிரேட்டர் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, சின்ன கிரேட்டரு. இதுவும் 20 ருபீஸில் தான் வருது இந்த கிரேட்டராக. அதுக்கப்புறம் பெரிய நம்மளோட ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே 20 ருபீஸ் தான். இது வந்து சென்டட் பேக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த துணியெல்லாம் போட்டு வச்சுப்போம்லாம், நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக இது எல்லாமே 20 ருபீஸ் தான். இந்த மாதிரி சின்ன ப்ளக் மாதிரி, அப்புறம் இந்த மாதிரி காது குடையிற இடுக்கி, அது எல்லாமே வந்து 20 ருபீஸ்லேருந்து தான் வருது. ஸோ இது மாதிரி இப்போது மேக்ஸிமம் தீவுத்திடலில் வந்து 2 10 ரூபாய் கடை தான் இருக்குது. ஸோ அதுதான் நான் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க. பெரியவங்களுக்கு வந்து ஜஸ்ட் 40 ருபீஸ் தான், சின்ன பசங்களுக்கு 20 ருபீஸ் தான். பார்க்கிங் வந்து 50 ருபீஸு, பைக்குக்கு வந்து 50 ருபீஸ் வரும். காருக்கு வந்து 150 சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்பளம்லாம் பார்த்திங்கன்னா 80 ருபீஸு, காலிஃப்ளவரும் 80 ருபீஸ் வருது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன அந்த snow world, பேய் வீடு, அந்த மாதிரி நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு நாள் போனீங்கன்னா மார்னிங் ஒரு சாட்டர்டே அந்த மாதிரி சண்டே அந்த மாதிரி சாட்டர்டே சண்டே முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் அந்த மாதிரி டைமில் தான் போகணுன்னா கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டு ஏர்லியாக வந்தீங்கன்னா கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும் லீவ் டைம்ஸ்லாம். இப்போ ரிப்பப்ளிக் டே வருதுல்ல, ஸோ நீங்கள் போகிறதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். snow world, அப்புறம் நிறைய குழந்தைங்களுக்கு வாட்டர் கேம்ஸு, மேஜிக் ஷோ, பேய் வீடு நிறையா இருக்குது. அதே மாதிரி நம்ம Tamil Nadu கவர்மெண்ட் வந்து நிறைய அவங்களோட இது வந்து மினியேச்சர்ஸில் நிறையா போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் போனீங்கன்னா எங்கேஜாக இருக்கும். ஸோ குழந்தைங்களும் ஜாலியாக இருப்பாங்க, நீங்களும் உங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு இந்த 10 ரூபாய் கடை பார்த்தா தானே ரொம்ப ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அதனால் நீங்களும் கண்டிப்பாக இந்த 10 ரூபா கடையை நல்லா பொறுமையாக நிதானமாக நீங்கள் நின்று பார்த்துட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் தான். இந்த முட்டை இது பண்ணுறது எக் செப்பரேட்டர், இது நம்ம அந்த கருவையும் அந்த வெள்ளைக்கருவையும் மஞ்சள் கருவையும் தனியாக எடுக்கிறதுக்காக. அப்புறம் பாட்டில் ப்ரஷ்ஷு, அது மாதிரி நிறையா வெரைட்டிஸில் வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த குட்டி குட்டி ஐட்டம் நம்ம சின்ன சில்லறை சாமான் தேடுவோம் இல்லையா, இது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அப்போது வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா நீங்கள் ஸ்லோவாக நீங்கள் பார்த்து எடுக்கலாம். ப்ரஷ்ஷு, கிளிப்பு, சிசர்ஸு, கண்ணாடி, நெகவெட்டி, அப்புறம் தாய்பாஸு, அது எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. சிசர் இருக்குது, ப்ரஷ்ஷு, சிலிக்கான் ப்ரஷ்ஷு, நம்ம கயிறு நாடா, அது எல்லாமே இருக்குது. குட்டி குட்டி அந்த கிச்சன் டூல்ஸ் மட்டும் இல்லாமல் அந்த கார்டனுக்கு தேவையான டூல் ஐட்டமும் நிறையா இருக்குது. ப்ரஷ்ஷு, நம்ம அந்த க்ளீன் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ ட்ரைவர்ஸு, குழந்தைங்களுக்கு வாட்டர் பாட்டில், நமக்கு வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. இதெல்லாம் 50 40 அந்த மாதிரி தான் இருக்குது, ரேஞ்சஸில் இருக்குது. சில ஐட்டம்ஸ் தான் 100. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம் தான் வந்து உங்களுக்கு 100 ருபீஸ் வருது. ஏன்னா கொஞ்சம் நல்லா கனமாக இருக்குது. இதெல்லாம் வந்து அந்த கப்புங்க வந்து கப்பு, டம்ளரு, அந்த ஸ்ட்ரா வச்ச மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 100 ருபீஸில் வருது. ப்ளஸ் பொட்டேட்டோ மேஷர் கூட ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு சில தக்கையாக இருக்கும்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் அது 100 ருபீஸ்ன்னு இருக்குது போல். அந்த குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி, அந்த ப்ரைஸ் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தெரியும்ல ப்ரைஸஸ்லாம் எப்படி இருக்கும், குவாலிட்டி எப்படி இருக்கும், ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும்ல. அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில், சீப்பு, என்னென்ன வேணுமோ ஆசைக்கு நீங்கள் என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் வீட்டில் போய் உங்கள் வீட்டுக்கார்ட்ட திட்டும் வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கும்போதே திட்டு வாங்கிட்டு தான் வாங்குவோம். இருந்தாலும் நம்ம வாங்குறது நம்ம கடமை, திட்டுறது அவங்க கடமை. அதனால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கிரேட்டர், சின்ன கிரேட்டர், ரொம்ப இது நல்லா நைஸாக வரும். இஞ்சிலாம் நீங்கள் துருவி போட்டிங்கன்னா இந்த நம்ம உருளைக்கிழங்கு மசாலா இந்த பசங்களாம் தூக்கி போட்டுருவோம், அந்த பொங்கல்லாம் நம்ம போடுறதுக்கு இந்த மாதிரி கிரேட்டர் நீங்கள் வாங்கிட்டிங்கன்னா துருவி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நைஸாக இருக்கும். அது பொங்கலோட பொங்கலாக பூரியோட அந்த மசாலாவோட உங்களுக்கு மிக்ஸ் ஆனா பசங்க எடுத்து போட மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன கிரேட்டர் வாங்கிக்கோங்க. இது ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான் நினைக்கிறேன், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நான் வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் போட்டு இந்த ஹாட் பேக்கு, சிலிக்கான், அப்புறம் மெஷரிங் ஸ்பூன் கூட இருக்குது. ஸோ நீங்கள் ஏதாவது கேக் பேக் பண்ணணும், அப்படி ப்ரெட்டு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு மெஷரிங் ஸ்பூன் கண்டிப்பாக வேணும். கப்பும் வேணும், ஸ்பூனும் வேணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ரெட்டெல்லாம் நல்லா வரும். இந்த கப்பெல்லாம் 100. அப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர்ஸு, இந்த மாதிரி நிறைய அந்த ஸ்பாஞ்ச் கூட இருந்தது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸ் தான் நினைக்கிறேன். இது அந்த தண்ணி அந்த இதெல்லாம் காஃபி அதெல்லாம் கொட்டிட்டா நம்ம ஒரே வைப்பில் நல்லா சூப்பராக உறிஞ்சிரும். 50, 60, 70 கூட நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இது குழந்தைங்களுக்கு வந்து அந்த சிப்பர் பாட்டில் பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது. முதல்ல கிளாஸில் வச்சுருந்தாங்க. இனிமேல் ஒரு வேளை போக போக வந்து சில ஐட்டம்ஸ்லாம் அப்கிரேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அந்த ப்ரெஷ்ஷஸ்ஸு, இது இந்த மாத்திரைலாம் வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து அந்த ப்ரெஷ்ஷு, அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ப்ரெஷ் மாதிரி அந்த கேஸ்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அந்த கட்டரு, இந்த சின்னதாக அந்த ஒயர் கட் பண்ணுறது, இது பெப்பர் சால்ட் போடுறது, சின்ன லாக் அண்ட் கீ, கிரேட்டரு, அந்த மாதிரி. இப்போ சிலிக்கான் ப்ரெஷ்ஷில் இது கொஞ்சம் பெருசு. அப்புறம் அந்த சப்பாத்திலாம் புஃப்னு வரல ஃபுல்கா போடுறதுக்கு அது. இது வந்து இந்த மாப் ஹோல்டர்னு வந்திருக்கு. இது வந்து நம்ம அந்த மாப்பை வந்து கண்ட இடத்துல வைக்காமல் இந்த மாதிரி செக்ரிகேட் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து கிரேட்டரு, அப்புறம் சின்ன அந்த பாம்பு மாதிரி பசங்களை பயமுறுத்துகிற மாதிரி பாம்பு, தேங்காய் இது எடுக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரைஸ் டிஃபர் ஆகுது. 40, 60 அந்த மாதிரி வரும். கத்தி, சின்ன சின்ன தட்டுங்க, குழந்தைங்க டாய்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சும்மாவாவது பார்த்துட்டு வரலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம டைம் வாங்குகிறோமோ இல்லையோ சும்மா நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. சின்ன சின்ன ஐட்டம்லாம் நிறைய இந்த மாதிரி நல்லா அழகாக குட்டியாக அந்த கேமரா மாதிரி உள்ள கீ செயின் இது ரொம்ப அழகாக. அப்புறம் இந்த ஊதுபத்திலாம் போட்டு வைக்கிறதுக்கு, அந்த ஊதெல்லாம் போடுவாங்களே அது போடுறதுக்கு உள்ளே நம்ம அந்த சாம்பிராணி வச்சு மூடிட்டோம்னா அழகாக அந்த ஹோல்ஸ் வழியாக நமக்கு போக அப்படியே ஸ்மோக் சூப்பராக வரும். இந்த சிசர்ஸ்லாம் நல்லா இருக்குது. இது எல்லாமே 100, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வர்றது எல்லாமே 100. இது இந்த பாக்ஸ் வந்து சின்னது வந்து 40 ருபீஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மிஷினுக்கு தேவையான அந்த டெய்லராக இருந்தீங்கன்னா அந்த மிஷினுக்கு தேவையான சில ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க. சீப் ஐட்டம்லாம் நிறையா இருக்குது. அந்த பெயின் சீப்பு இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பெயின் சீப்பு, இந்த ப்ரெஷ்ஷு, அப்புறம் அந்த டாங்கெல்லாம் இருக்குது. சிலிக்கானில் டாங்கு, கிளிப்பு பிளாஸ்டிக்கில் நிறையா இருக்குது. இது வந்து நெகவட்டி கொஞ்சம் பெருசாக, அது அங்கே பார்த்தது குழந்தைங்களுக்கு சின்னதாக பர்ஸு, ஜென்ஸ் இந்த ஸ்பூன்லாம் வந்து நீங்கள் அழகாக இதில் போட்டு வச்சுக்கலாம், மசாலா பாக்ஸில் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த குட்டி தொடப்பம், ப்ரெஷ்ஷு அந்த மாதிரி உள்ளது, தலை வர்றதுக்கு கோம். இது வந்து ஃபுல்லாக அந்த பீலர் உடன்லேயும் இருக்குது அந்த கைப்பிடி. இதெல்லாம் அந்த ஐ மாஸ்க். அதுக்கப்புறம் வந்து மசாஜஸ்லாம் நிறைய வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க. இந்த மசாஜஸ்லாம் நீங்கள் அழகாக மினி சோலோலாம் பார்த்தீங்கன்னா இது ரேட் அதிகம். ஆனால் இங்கே பரவாயில்ல, 60 என்னமோ தான் போட்டிருந்தாங்க. சிலிக்கான் ப்ரெஷ்ஷு அந்த மாதிரி நிறையா இருந்தது. இதெல்லாம் வந்து அந்த ஸ்ப்ரே மாதிரி இருந்தது. நம்ம எதாவது ஸ்ப்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அந்த ரேசர்ஸு அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸும் இருந்தது. ஸோ பார்ட் 1 வீடியோ வந்து இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்னொன்று 10 ருபீஸ் ஷாப்பும் இருக்குது. அது வந்து நெக்ஸ்ட்டு நான் போடுறேன். அது இன்னும் வாய்ஸ் ஓவர் கொடுக்காம இருக்குது, அதுவும் நான் போடுறேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இது சென்னை தீவுத்திடல் அட்ரஸ் நிறையா பேர் கேட்குறீங்க. இது வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா island ground இல்லை theevuthidal அந்த மாதிரி எப்படி நீங்கள் போட்டாலுமே உங்களுக்கு கூகுளில் காமிச்சிரும். ஆனால் வந்து அதை வந்து island ground தான் சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் ஐலாண்ட் கிரவுண்ட்னா என்னன்னு தெரியலன்னு சொல்கிறீங்க. theevuthidal அந்த மாதிரி நீங்கள் கூகுள் மேப் இல்லை கூகுளில் போட்டாலே உங்களுக்கு டேரெக்ஷன்ஸ் காமிச்சிரும். ஸோ நீங்கள் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள். island ground போட்டாலே நல்லா உங்களுக்கு தெரிஞ்சிரும். அதுதான் அட்ரஸ். அது இது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மார்ச் 25 வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் போகிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
டிக்கெட் எல்லாமே 40 ருபீஸ் தான் வரும். 40, 25, குழந்தைங்களுக்கு 25, பெரியவங்களுக்கு 40 ருபீஸு. அதுக்கப்புறம் உள்ளே போக அந்த snow world அதுக்கெல்லாம் தனித்தனி சார்ஜ் பண்ணிப்பாங்க. இந்த 10 ரூபா கடைக்கு போகிறதுக்கெலாம் ஃப்ரீ தான் இது. அப்புறம் நிறையா இருக்குது. அப்புறம் உள்ளே வந்து அந்த ராட்டினம்லாம் நிறையா இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட் டைம் போகிறப்ப அந்த ராட்டினம் அதெல்லாம் நான் சின்ன ஒரு மினி விலாகாக போட்டு காமிக்கிறேன். இது வந்து பிளாஸ்டிக்கில் மெஷரிங் ஸ்பூன்ஸ் எல்லாமே இருக்குது. அப்புறம் அந்த குப்பை போடுறதுக்கு கவர், இதெல்லாம் 60 ருபீஸ் வருது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அந்த கனமாக கொஞ்சம் பெரிய பொருளாக இருக்குல்ல, அதனால் இதெல்லாம் 60 ருபீஸ். அந்த மாதிரி கை gloves, sink strainer, disposal glove, அப்புறம் அந்த தூசி தட்டுறது, அந்த மாதிரி உள்ள நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு 60 ருபீஸ். இது பரவாயில்ல, 60 ருபீஸ் தான் பரவாயில்ல, நம்ம வாங்கலாம். இது மட்டும் இல்லாமல் அந்த வீடு டஸ்ட் அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன அந்த நூக் அண்ட் கார்னரில் இருக்கிற டஸ்ட்டெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தால் தான் நம்மளால் எடுக்க, டூல்ஸ்லாம் இருந்தால் தான் எடுக்க முடியும். இது எல்லாமே வந்து இது பார்த்திங்களா, இது ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. இது அழகாக நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம அழகாக தலை கூட அப்படியே அதுலேயே வாரிக்கலாம். அந்த எண்ணெய் ஃபுல்லாக அப்படியே அந்த ஸ்கேல்பில் இதுவாகும். இதெல்லாம் 60 ருபீஸ். உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாமே 60 ருபீஸ்லேருந்து தான் வருது இது. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஐட்டம் 60 ருபீஸில் தான் உங்களுக்கு வருது. இதெல்லாம் உட்டன் ஐட்டம். இது பார்த்திங்கன்னா ஊதுபத்தி வைக்கிறது அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் இது நிற்குமா என்னன்னு தான் தெரில. ஊதுபத்தி வச்சா ஒருவேளை அந்த ஈக்குவலாக 3 ஊதுபத்தி வச்சா ஸ்ட்ரைட்டாக நிற்கும்னு நினைக்கிறேன். இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம். இதெல்லாம் வந்து 100 ருபீஸ் வருது. இதெல்லாம் வந்து ஸ்பூனு, இதெல்லாமே வந்து 60, இதெல்லாம் 100 தான் வருது. நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ரொம்ப அந்த தக்கையாக இருக்க மாதிரிலாம் இல்லை. இது குட்டியாக அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் சின்ன டம்ளர், இது எல்லாமே 100 ருபீஸில் தான் வருது. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை பெல்லை நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மோட்டிவேட் ஆகி நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த உட்டன்லாம் வந்து பார்த்திங்கன்னா 20 ருபீஸ் தான். 20, ஆமாம் 20 ருபீஸ் தான் இந்த உட்டன் ஸ்பூன்ஸ் எல்லாமே 20 தான். நீங்கள் அழகாக மசாலா உப்புலலாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த உப்பு டப்பாவில் வந்து அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் போடுறது இல்லை பிளாஸ்டிக் கூட போடலாம். நீங்கள் இந்த உடன் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாமே அது வரைக்கும் 20, இங்கே வந்து 40ன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து சில இது வந்து என்ன ஐட்டம்னு நமக்கே தெரில. இது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம். குட்டி குட்டி ஐட்டமாக அந்த 10 ருபீஸ் ஷாப்னாலே நம்ம என்ன நினைப்போம், அந்த குட்டி குட்டி ஐட்டம் அழகான ஐட்டம், அதுதான் 10 ருபீஸ் ஷாப்போட இதுவே. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள குட்டி குட்டி ஸ்பூன்ஸ் இது எல்லாமே 20 ருபீஸ் தான். ஃபஸ்ட்டு 10 ருபீஸ் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் அப்கிரேட் ஆகி 20க்கு வந்துட்டாங்க போல். 10 ருபீஸ் வந்து ரொம்ப ஒரு சில ஐட்டம் தான் 10ல் இருக்குது. மற்றெல்லாம் 20, 30, 40 ஓகே வாங்கலாம், அவ்வளோ ரேட்டுக்கு வாங்கலாம். இப்போ விற்கிற விலைவாசிக்கு நம்ம என்ன பண்ணுறது, வாங்கி தான் ஆகணும். இது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் ஸ்பூன்ஸு, வெரைட்டி ஸ்பூன்ஸ் நிறையா இருக்குது. கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். ஏன்னா இந்த ஸ்பூன்ஸ்லாம் இந்த குழந்தைங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போனாலே தொலைச்சிருங்க. ஸோ மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.